வணக்கம். THAAIMAN செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். முதலில் தலைப்புச் செய்திகள். மித்தனிய முக்களை மேலும் ஒருவர் கைது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான கட்டுப்பண விபரம். இலங்கையில் நாளொன்றுக்கு 5 பெண்கள் துஷ்பிரயோகம். MP Rohini Kaviratne. Syria உள்நாட்டுப் போரில் 1000க்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலகல். கனடாவுக்கான புதிய பிரதமர் இன்று தேர்வு. மித்தனிய முக்களை மேலும் ஒருவர் கைது. மித்தனிய முக்கொலைகளுடன் தொடர்புடைய மற்றுமொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மித்தனிய போலீஸ் அதிகாரிகள் குழுவினால் குட்டிக்கல போலீஸ் பிரிவின் பதங்கல பகுதியில் வைத்து நேற்று 8ஆம் திகதி மாலை சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். அவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு உதவிய சந்தேக நபர் என்று போலீசார் கூறுகின்றனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் குட்டிக்கல பதங்கல பகுதியைச் சேர்ந்த 39 வயதுடையவர் என தெரியவந்துள்ளது. கடந்த 18ஆம் திகதி நடந்த துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்தில் ஹஜ்ஜா என்ற அருண விதானகேகம அவரது 2 குழந்தைகளும் கொல்லப்பட்டனர். அதன்படி இந்த குற்றம் தொடர்பாக இதுவரை சந்தேக நபர்களும் ஒரு பெண் சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் மித்தனிய போலீசாரும் தங்காலை பிரிவு குற்ற விசாரணை பணியகமும் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளன. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான கட்டுப்பண விபரம். 2025 உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்திய அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் குறித்து தேர்தல்கள் ஆணைக்குழு அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. கடந்த 3ஆம் திகதி தொடங்கிய கட்டுப்பணத்தை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கையின் கீழ் நேற்று முன்தினம் 7ஆம் திகதி மாலை 4:15 மணி வரை 168 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி அந்த 168 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான 18 அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளும் 57 சுயேட்சை குழுக்களும் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையில் நாளொன்றுக்கு 5 பெண்கள் துஷ்பிரயோகம். MP Rohini Kaviratne. 2022ஆம் ஆண்டு மாத்திரம் 1984 பெண்கள் பாலியல் சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. ஏறத்தாழ நாளொன்றுக்கு 5 துஷ்பிரயோகங்கள் பதிவாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது என ஐக்கிய மக்கள் சக்தி MP Rohini Kaviratne தெரிவித்தார். 2023ஆம் ஆண்டு 16 வயதிற்கு குறைந்தது சிறு வயது கர்ப்பமடைந்தவர்களின் எண்ணிக்கை 163ஆக இருந்தது. 2024ஆம் ஆண்டில் அது 213ஆக அதிகரித்துள்ளது என்றார். பாராளுமன்றத்தில் சனிக்கிழமை 8ஆம் தேதி இடம்பெற்ற 2025 வரவு செலவு திட்டத்தின் சூழ்நிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது மேற்கண்டவாறு தெரிவித்தார். சிரியா உள்நாட்டுப் போரில் 1000க்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு.
சிரியாவில் ஏற்பட்டுள்ள உள்நாட்டு போரில் உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை 1000 கடந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த 2 நாட்களாக ஆட்சியில் இருந்து வெளியேற்றப்பட்ட முன்னாள் சிரிய ஜனாதிபதி ஃபஜர் ஆசாத்துக்கு ஆதரவானோர், பாதுகாப்பு படையினர் மற்றும் பழிவாங்கும் நோக்கில் நடத்தப்பட்ட கொலைகளில் இதுவரை மட்டும் 1000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இதில் சுமார் 750 பேர் அப்பாவி பொதுமக்கள் ஆவர். பிரிட்டனைச் சேர்ந்த சிரிய மனித உரிமைகள் ஆணையம் வெளியிட்டுள்ள தகவலின்படி பொதுமக்களின் 745 பேரும் அரசு பாதுகாப்பு படையைச் சேர்ந்த 125 பேர் மற்றும் முன்னாள் ஜனாதிபதி ஃபஜார் ஆசாத் இன் ஆதரவு கொண்ட ஆயுத படையைச் சேர்ந்த 148 பயங்கரவாதிகள் இந்த உள்நாட்டு போரில் உயிரிழந்துள்ளனர். கடலோர பகுதிகளான லடாகியா மற்றும் அதன் சுற்றியுள்ள பகுதிகளில் குடிநீர் மற்றும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் பல இடங்களில் சிறிய உணவகங்களும் மூடப்பட்டுள்ளதாக அந்த ஆணையம் மேலும் தெரிவித்துள்ளது. சிரியாவில் பொறுப்பேற்றுள்ள புதிய அரசுக்கு சவால் விடும் வகையில் கடந்த வியாழக்கிழமை தொடங்கிய தாக்குதல்கள் தீவிரமடைந்துள்ளன. முன்னாள் ஜனாதிபதி ஷாக் ஆசாத் பதவியிலிருந்து வெளியேற்றப்பட்டு 3 மாதங்கள் நிறைவடைந்த நிலையில் அவரது ஆயுதப்படைகள் நடத்தி வரும் தாக்குதல்களுக்கு பதிலடி கொடுத்து வருவதாக அந்நாட்டு அரசாங்கம் தெரிவித்துள்ளது. ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலகல். கனடாவுக்கான புதிய பிரதமர் இன்று தேர்வு. கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலக உள்ளதாக கனடாவின் புதிய பிரதமர் இன்று தேர்வு செய்யப்பட்டுள்ளார். கனடா பிரதமராக செயற்பட ஆளும் லிபரல் கட்சியைச் சேர்ந்த ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலகிவிட்டார். இதற்கான அறிவிப்பை கடந்த ஜனவரி மாதம் வெளியிட்டார். இதனையடுத்து கனடாவின் புதிய பிரதமர் இன்று தேர்வு செய்யப்பட்டுள்ளார். 59 வயதான மார்க் கார்னி அடுத்த பிரதமராகலாம் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளன. கனடாவுக்கு எதிராக ட்ரம்ப் வர்த்தக போர் அறிவித்துள்ளது. இந்த நேரத்தில் அதை சமாளிக்கும் வகையில் மார்க் கார்னி செயல்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள THAAIMAN செய்திகளோடு இணைந்திடுங்கள்.